அம்பாள் ஆசீர்வாதத்தினால நல்லபடியாக கல்யாணம் நடந்து முடிஞ்சிருச்சு. பெரிய பொண்ணு மாப்பிள்ளை எல்லாம் ரெண்டு பேரும் சேர்ந்து பெரியவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. தீர்க்காயில தீர்க்க சுமங்கலியா அப்படியே மாலையை மாற்றிக்கிங்க. பெரியவங்க மாலையை மாற்றிட்டு பெரியவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பிகே தேவி நாராயணி நமஸ்துதே. பெரியவங்ககிட்ட அப்படியே ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. தீர்க்காயில இருங்க, தீர்க்க சுமங்கலியா இருங்க.
அம்மா எல்லா செல்வம் பெற்று நீடோடி வாழணுமா. மாப்பிள, அம்மா இல்லாத பொண்ணை செஞ்ச செல்லம் கொடுத்து வளர்த்திட்ட. ஏதாவது குற்றம் குறை இருந்தா கொஞ்சம் மன்னிச்சுக்குங்க.
அது அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் மாமா. ஆமா, நீங்க வரதட்சணையா கொடுக்குறோம்னு சொன்னீங்களே, அந்த ஒரு கோடி ரூபா பணம் அதை எப்ப செட்டில் பண்றீங்க?
மாப்பிள, நீங்க அமெரிக்காவுக்கு போறதுக்கு முன்னாடி அந்த பணத்தை நான் செட்டில் பண்ணிடணுங்க. எனக்கு இருக்கிற தோட்டந்தரவு நஞ்ச கொஞ்ச எல்லாம் என்னுடைய ஒரே பொண்ணுக்கு தாங்க சொந்தம். இந்த ஒரு பொண்ணையும் கட்டி கொடுத்துட்டா இன்னும் கொடுக்காம இருப்பனுங்களா?
எது எப்படியோ நமக்கு பணம் ரெடியானா சரி.
என்ன மாப்பிள இப்படி சொல்றீங்க? இந்த குப்பம் கிராமத்திலேயே அமெரிக்கா மாப்பிள்ளைக்கு பொண்ணு கொடுக்கறேன்னா அது நானா தான் இருக்கணுங்க. நீங்க கேட்ட பணம் நான் கொடுக்காம இருப்பனுங்களா? மாப்பிள, நான் கொஞ்சம் கேட்கலான் இருந்தேங்க. இப்ப கல்யாணத்துக்கு அப்பா அம்மா வரேன்னு சொன்னாங்களே, எனக்கு காணா?
அது அது வந்து அவங்களால வர முடியாத காரணம் ஏன்னா நான் இங்கே வந்துட்டேன்னா என்னோட வேலையெல்லாம் என் டாடி பார்த்துக்குவாரு. டா டாடிக்கு மம்மி ஹெல்ப் பண்ணுறாங்க, அதனால வர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஏன் டாடி வந்தாத்தே பணம் கொடுப்பீங்களா?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, வேலை இருக்கத்தான் செய்யும். அமெரிக்காவாச்சுங்களே, இங்க இருக்கிற இங்க இருக்கிற பையன் கல்யாணம் இங்க கல்யாணம் பண்றவங்களே தோட்டத்தை பார்க்கணும், ஆடை பார்க்கணும், குட்டியை பார்க்கணும், பெத்த பையன் கல்யாணத்துக்கே வர மாட்டேங்கிறாங்க. அமெரிக்காவில் இருக்கிற மா அப்பா அம்மாவாச்சு வேலை இருக்கத்தாங்க செய்யும்.
நீங்கள் தான் மாமா என்னை சரியாக புரிஞ்சுக்கிட்டாலு. சரிங்க, பணத்தை ரெடி பண்ணுங்க, நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வரோம்.
சரிங்க மாப்பிள.
என்ன தபால்காரரு கூப்பிடுறாரு? அட, நம்ம பொண்ணு அமெரிக்காவில இருந்து எழுதி இருக்குது, என்னன்னு பார்க்கலாம். அன்புள்ள அப்பாவுக்கு உங்கள் மகள் கண்ணீருடன் எழுதி கொள்வது, நீங்கள் எனக்கு பார்த்து கல்யாணம் பண்ண வைத்த மாப்பிள்ளை அமெரிக்கா மாப்பிள்ளை இல்ல, அவன் ஒரு ஏமாற்றுக்காரன். என்ன போல பத்து பெண்களை ஏமாற்றியவன். இது போல என்னை ஏமாற்றி விபச்சார விடுதியில் வித்துட்டான். அப்பா, இந்த கடிதம் கிடைக்கும் போது நான் உயிருடன் இருக்க மாட்டேன். என்னை மன்னித்து விடுங்க. உங்களை விட்டு நிரந்தரமா போயிடுறேன். ஐயோ தங்க, அட கடவுளே, நான் உனக்கு என்ன பாவமா செஞ்சேன்? எல்லாரும் போலையும் பெத்த பொண்ணு நல்லா இருக்கணும்னு தானே நினைச்சேன். என் பொண்ணு அமெரிக்காவில போய் சந்தோஷமா வாழ்வான்னு நினைச்சனே. என் மகளை இப்படி கண்ணீரோட இறக்க வச்சுட்டியே. அட பாவிட்டு, நான் உனக்கு என்னடா துரோகம் செஞ்சேன்? என் பொண்ண இப்படி பழி வாங்கிட்டியடா.
யோ, உள்ள என்னையா பண்ணிட்டு இருக்க? சீக்கிரமா
வந்துட்டேன், வந்துட்டேன்.
இங்க பாரு, நான் இப்பவே கார்ல கிளம்புறேன். நீ என்ன பண்றா, பஸ் புடிச்சு நேரா பரமத்தி ஸ்டாப்ல வந்து நில்லு. ஒரு ஒன் ஹவர் வெயிட் பண்ண, நான் கார்ல வந்து உன்னை பிக்கப் பண்ணிக்கிறேன்.
நம் நம்ம காட்டு முன்னூருக்கு தானே போறோம்.
புரியுதா?
அப்புறம் ஏன் என்ன பஸ்ல வர சொல்ற? நானும் கூட கா கார்ல வந்துடுறேனே.
இங்க பார், நானும் என் ஃப்ரெண்டும் ஒரு பார்ட்டிக்கு போறோம். அங்க போய் உன்னை கூட்டிட்டு போனா அது அசிங்கம்.
அங்க வந்தா என்ன, எனக்கு என்ன அசிங்கமா?
உனக்கு அசிங்கம் கிடையாது, எனக்கு தான் அசிங்கம். அங்க என் ஃப்ரெண்டோட ஹஸ்பண்ட்லாம் பெரிய பெரிய ஆளுங்க, சும்மா சூப்பர் STAR மாதிரி இருப்பாங்க. நீயும் மூடு மேய்க்கிறவனாட்டு இருக்கிற. உன்னை போய் என் வீட்டுக்காரன்னு சொன்னா எனக்கு தான் அசிங்கம்.
நித்யா, தாலி கட்டுன புருஷன் கூட வண்டியில வர்றது அசிங்கம்னு சொன்னா இந்த ஊர்ல நீ ஒருத்தி மட்டும்தான் பொண்ணா பிறந்திருப்ப, தெரிஞ்சுக்கோ.
அதான் நீயே சொல்லிட்டியே என் வீட்டுக்காரன, அப்புறம் என்னையா?
நித்- நித்யா, நீ அளவுக்கு அதிகமா பேசுற. நான் உன் கழுத்துல மூணு முடிச்சு போட்ட தெரிஞ்சுக்கோ.
மூணு முடிச்சா? இங்க பார், இந்த தாலி நீ என் கழுத்துல கட்டணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நீ இங்க வீட்டுக்குள்ள நின்னு பேசிட்டு இருக்க. அப்படி இல்லைன்னு வச்சுக்கோ, தெருவுலதான் நின்னு பேசுவ. கொன்றாவி, உன்கிட்ட பேசிட்டு கிஃப்ட் வாங்க கூட மறந்துட்டேன். என்ன பண்றது, மூட் அவுட் ஆயிடுச்சு. ஆஹ் இங்க பாரு, நான் சொன்ன மாதிரி டவுன் பஸ்ஸை புடிச்சு நீ வந்துடணும், புரியுதா? சில்லறை இல்லைல்ல, இரு தரேன்.
சம்சாரம் அது மின்சாரம், சம்சாரம் அது மின்சாரம்.
சந்தியா, சந்தியா, ஏன் சந்தியா என் மேல கோவமா? ஏன் என் கூட பேச மாட்டேங்கிற?
You rascal. நான் ஒரு பொண்ணு, நானே எங்க அப்பா கிட்ட பொய் சொல்லிட்டு அதை இதையும் சொல்லிட்டு நேரமா வரேன். நீ லேட்டா வந்ததும் இல்லாம என்னை பார்த்து கேள்வி கேக்குறியா? கேள்வி
விடு சந்தியா, அங்க பாரு, எல்லாரும் நம்மளையே வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க.
பார்த்தா பாக்கட்டும், நம்ம காதலுங்க எல்லாரும் தெரியட்டும்.
அப்பா, வாத்தியார் வீட்டு பொண்ணை லவ் பண்ணது பெரிய தப்பா போச்சு.
அங்க என்ன முழங்கல்?
ஆனா ஒன்றும் காதை பிடிச்சி தருவரா.
உன்னதான் கேக்குறேன், அங்க என்ன முணங்கிட்டு இருக்க?
இல்லை இல்லை, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. உன்னை மாதிரி ஒரு தைரியமான பொண்ணை லவ் பண்றதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கேன்னு சொன்னேன்.
பின்ன தைரியம் இருக்காதா? இந்த காலத்துல வேலை வெட்டியே இல்லாத ஒரு ஆம்பளை காதலிக்கிறதுக்கு தைரியம் வேணாமா?
சந்தியா, என்ன என்ன வேணாலும் சொல்லு, ஆனா வேலை இல்லாம வெட்டியா சுத்துறான்னு மட்டும் சொல்லாத.
பாருப்பா, ஐயாக்கு எவ்வளவு கோவம் வருதுன்னு. வேலை வெட்டி இல்லைன்னு ரோம பொத்துக்கிட்டு வருது. வேலை இல்லாதவன அப்படி சொல்லாம எப்படி சொல்ல முடியும்?
சந்தியா, நானும் வேலைக்கு போக மாட்டேங்கிறேன், எனக்கு எவனும் வேலை கொடுக்க மாட்டேங்கிறேன், என்னை என்ன செய்யற, என்ன செய்ய சொல்ற சொல்லு.
ஆமாப்பா, அந்த கவர்மெண்டே கூப்பிடு, உனக்கு கவர்மெண்ட் கவர்னர் வேலை கொடுப்பாங்க. அது வரைக்கும் எந்த வேலைக்கு போகாம இப்படியே இரு.
சத்யா, இப்ப என்ன என்னதான் செய்ய சொல்ற?
ஊர்ல எல்லாரும் ஒரே மாதிரியா இருக்காங்க. எல்லாரும் ஏதோ ஒரு வேலை செய்யறாங்க. உன் கூட படிச்ச ஃப்ரெண்ட்ஸ் கூட அவங்க தொழில் அது இதுன்னு செய்யல.
ஆமா, சும்மா கால் கால் கத்து. நானும் வேலைக்கு போக மாட்டேங்கிறேன். அவங்கெல்லாம் பெரிய பெரிய பணக்கார வீட்டு பசங்க, அவங்கெல்லாம் காசு பணம் வசதி இருக்குது. என்னை எங்கள் வீட்டில் படிக்க வச்சதே பெரிய விஷயம், அப்புறம் எங்கேருந்து வேலைக்கு போறத?
அடே எப்பா, என்கிட்ட இவ்வளவு பேச்சு பேசியே இந்த மாதிரி இன்டர்வியூல போய் அவங்க கேக்குற கேள்விக்கு பதில் சொல்லியிருந்தா உனக்கு வேலையாச்சும் கிடைச்சிருக்கும்.
இப்போ என்னதான் சொல்ல வர? மொத்தத்தில் ஒரு வேலை இல்லாதவனை லவ் பண்ண லவ் பண்ணது தப்புன்னு நினைக்கிறேன், அப்படித்தானே?
ஆமா, அப்படிதான் நினைக்கிறேன்.
சரி விடு, நீ ஒரு நல்ல பணக்கார பையனா பார்த்து லவ் பண்ணு. லவ் பண்ணி அவனே கல்யாணம் பண்ணிக்க. நான் வரேன்.
நில்லுடா, விளையாட்டுக்கு சொன்னா நீ அதான் சக்குன்னு என்னை விட்டு பிரிஞ்சு போன்னு சொல்றியா?
சந்தியா சந்தியா,
இங்க பாரு, உன்கிட்ட நான் பேசவே மாட்டேன், போ.
சந்தியா சந்தியா கோச்ச இங்க வா. நான் சும்மா ஒரு பேச்சுக்கு தான் சொன்னேன் சந்தியா. வா சந்தியா, கோச்சுக்காதா சந்தியா. சந்தியா
வாயா புரோக்கரு.
குயிலு, புரோக்கர்னு மொட்டையா சொல்லாத, வீட்டு புரோக்கர்னு சொல்லு. எல்லா ஜனங்கெல்லாம் தப்பா நினைச்சுக்க போறாங்க.
ஆமா, அது இருக்கட்டும். ஏதோ ரெண்டெண்ணம் பார்க்க வருதுன்னு சொன்னி, எங்க அது?
கொஞ்சம் வெயிட் பண்ணு, இதான் ரெண்டு வருது.
வரட்டும் வரட்டும்.
யோ பாத்து வாயா, எங்க நடுவுல தான் அதை இடிக்கிற? எனக்கு இன்னும் கல்யாணம் கூட ஆகல, ஏன் ஏன் இவ்வளவு லேட்டு?
ஆமா ஆமா, கல்யாணம் ஆகல. ஆனா ஊருக்கு ரெண்டு ரெண்டு பிள்ளைங்க மட்டும்தான் இருக்கு.
ஏ நீங்க
அது ஒண்ணும் இல்ல புரோக்கர், வர்ற வழியில பஞ்சர் ஆயிருச்சு சைக்கிள்.
ஏ டீச்சர்கிட்ட சொல்ற மாதிரி காரணம் சொல்றானுங்க லேட்டா வந்ததுக்கு.
முதல்ல வீட்டு ஓனர் யாருன்னு சொல்லு, அப்பதான் இங்க இருக்கலாமா வேண்டாமா நான் சொல்றேன்.
இந்த பொம்பளை தான் உன் வீட்டு ஓனர்.
ஆனா நம்ம அப்பனுங்க கோமண ஊத்த நேரம் டாப்புல இருக்கு. உனக்கு நல்ல அதிர்ஷ்டம் தான்.
ஏன்
அது ஒண்ணு இல்ல, உன் மேல நான் ஏறலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
என்னது
ஆட வீட்டுல வந்து குடியேறலான்னு முடிவு பண்ணிட்டேமா.
அப்படி சொல்றியா?
ம்
நானும் வேற ஏதோ நினைச்சிட்டேன். நான் கூட உங்களுக்கே கொடுத்துடலான்னு முடிவே பண்ணிட்டேன்.
டேய் அவ பின்னாடி என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க?
அட வீட்டுக்கு புறவாசம் இருக்குன்னாங்க, அதான் எப்படி போறதுன்னு பார்த்துட்டு இருந்தேன்.
வாடா வாடா வாடா, வா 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 வா. வீட்டுக்கு போற வாசல்ல காமிக்க வேண்டிய நேரத்துல நானே கரெக்டா காமிக்கிறேன்.
இல்ல பரவாயில்ல,
இந்த பாருடா, இந்த வீட்டுக்கு முத வாடகை அஞ்சாயிரம், அட்வான்ஸ்ங்கிறது ஐம்பதாயிரம். உடனே கொடுத்துடணும், சரியா?
இந்த வீட்டுக்கு ஐயாயிரம் என்ன பத்தாயிரமே தரலாம்.
அட பாவிகளா, நாசமா போச்சு.
நிஜமாவா பத்தாயிரம் கொடுக்குறியா? ரொம்ப சந்தோஷம்யா. இந்த பாரியா, கண்டிப்பா உங்களுக்கு வீடு, இந்த வீடு உங்களுக்கு தான். ஆனா இந்த வீட்டுல குடி வரணும்னா நிறைய கண்டிஷன் இருக்கு.
சொல்லு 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 சொல்லு.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
முதல் கண்டிஷன், உங்களுக்குன்னு யாருக்குமே சொந்தமா வீடு இருக்கவே கூடாது.
சத்தியமா இல்ல.
ரெண்டாவது
போடுறதுக்கு சொந்தமா சட்டி கூட இல்ல.
சட்டி இல்லைங்கிற அப்ப இது என்னது?
ம் இதுக்கு மேல டயர், இது பனியன்.
ரெண்டாவது கண்டிஷன்,
ம்
சொல்லு சொல்லு.
உங்களுக்கு யாருக்குமே ஒரு வாட்டி கூட கல்யாணமே ஆயிருக்க கூடாது.
ம், ஒரு வாட்டியாவது ஆயிருந்தா நாங்க ஏன் இங்க வர போறோம்? தாயா சத்தியமா எங்களுக்கு கல்யாணமே ஆகலைங்க.
இன்ன வரைக்கும் நாங்க புழங்காம பத்திரமா வச்சிருக்கிற பொருளை
அப்படியே கோமணத்தை வச்சு பொத்தி பாதுகாத்து வச்சுக்க, அதான் எல்லாத்துக்கும் நல்லது.
ம்,
இந்த பாருங்கய்யா, ஒரு நாளைக்கு ஒரு நேரம் மட்டும்தான் நீங்க குளிக்கணும்.
நாங்க அதுவே கஷ்டம்தான்.
குளிக்கவே மாட்டோம்.
அப்புறம்
ஒரே ஒரு தடவை தான் ஒரு நாளைக்கு பாத்ரூமே நீங்க போகணும்.
அது வாரத்துக்கு ஒருக்கா தான் போகுது.
சரி பார்த்துக்கலாம்.
அப்புறம்
ம்
அப்புறம் அந்த செவுத்துல இந்த செவுத்துல அங்க ஆணி அடிச்சேன் இங்க ஆணி அடிச்சேன் எந்த ஆணியும் நீங்க அடிக்கவே கூடாது. அப்புறமா ரொம்ப முக்கியமான விஷயம், வீட்டுக்குள்ள இருந்து சிகரெட் பிடிக்க கூடாது, தண்ணி அடிக்க கூடாது.
சொல்லு.
முக்கியமா யூரின் பண்ணாரு என்கிட்ட கேட்டுக்கிட்டு தான் போகணும்.
ஒன்னும் கவலைப்படாத,
இதுக்கு கூடவா வர்ற நேரத்துல நீ இல்லைன்னா?
ஆமா, எது பண்ணாலும் என்கிட்ட கேட்டுட்டு தான் செய்யணும்.
ஒன்னும் கவலைப்படாத. நாங்க எதை அடிக்கிறனாலும் உங்ககிட்ட கேக்குறோம், நீயே வந்து அடிச்சிட்டு போ, சரியா?
சரி சரி. ஆமா, உங்க ஊர்ல எல்லாம் பொண்ணு வீடு பார்க்காம எதுக்கு இங்க வந்து வீடு பாக்குறீங்க?
அவனுங்க பண்ண அலும்புக்கு ஊர்க்காரெல்லாம் சேர்ந்து பஸ் ஏத்தி இங்க அனுப்பிச்சு விட்டானுங்க.
அது ஒண்ணு இல்ல,
பார்த்தாலே தெரியுது ரெண்டும் கொஞ்சம் அடம்பிடிச்ச கேஸ் தானே.
அது ஒண்ணு இல்லம்மா. எங்க வீட்டு பாத்ரூம்ல தண்ணி வரல,
அதனால
பக்கத்து வீட்டு பாத்ரூம்ல தண்ணி வருதான்னு எட்டி பார்த்தேன். அதுக்கு போய் இந்த ஊருக்காரங்க எங்களை அடிச்சு வரட்டி விட்டாங்க.
அவன் சொன்னதுல எந்த தப்பும் இல்லையே, கரெக்டு தானே சொல்றான்.
இரு இரு, மொத்தத்தையும் நான் சொல்றேன். பய உள்ள ப தண்ணி வரலன்னு பக்கத்து வீட்டு பாத்ரூம் எட்டி பார்த்தா சும்மா இருப்பாங்களா? அதுல ஒரு ஆண்டி ஆயா குளிச்சுட்டு இருந்தது. அதை பார்த்தா
அவன் மட்டும் சும்மாவா பல்லு போல கிளவி விட்டு கூப்பிட்டு முத்தம் கொடுத்துட்டான் பொக்க வாய்க்கு.
ஏண்டாடே, ஊர்ல ஒரு பொம்பளை பிள்ளை இல்ல பாத்து முத்தம் கொடுக்க, கலவிய பாத்து முத்தம் கொடுத்துருக்க.
சரி அதை விடு. இவன் என்ன பண்ணான் தெரியுமா? சாகு எடுக்கிற பாடியை பிடிச்சி அப்பா அம்மா விளையாட்டு விளையாட பண்ணி கேட்கறியான்.
இவன் பள்ளிக்கூட டீச்சர்கிட்ட போய் நான் வயசுக்கு வந்துட்டேனா இல்லையான்னு பார்த்து சொல்லுங்க டீச்சர்னு கேட்கறான்.
ஏண்டா நீ வயசுக்கு வந்திருக்கேன்னு உனக்கு தெரியாது, டீச்சர் கடிதம் கேட்கணுமாக்கோ?
இருடா இருடா நான் சொல்றேன். அதே டீச்சரை கூட்டிட்டு போய் வேட்டிக்குள்ள வேதாளம் பாவாடைக்குள்ள பாதாளம் படம் காட்டி இல்லடா, அதான் சொல்றா.
ஐயோ சாமி, நிறுத்துங்கப்பா. உங்க ரெண்டு இருக்க ராமாயணமே எனக்கு வேண்டாம். இந்த பாருடா, கரெக்டா வீட்டு வாடகை கொடுக்கணும், ஐம்பதாயிரம் அட்வான்ஸ் பணத்தை கொடுத்துக்கணும். சொல்லிட்டேன், நான் வரேன்.
யோ புரோக்கர் வாயா.
சொல்லுயா சொல்லு, உங்களுக்கு வீடு ஓகே தானே?
அதெல்லாம் ஓகே. இன்னார வரைக்கும் பேசணும், கடைசி வரைக்கும் அந்த புள்ளை வாடகை எவ்வளவு சொல்லாம போயிட்டாளேயா.
ஆ அட அட பாவிகளா, அந்த பொம்பளை ஐயாயிரம் சொன்னா நீங்க பத்தாயிரம் தரேன்னு சொன்னீங்க, பேசி முடிச்சீங்களா?
என்னது, இந்த வீட்டுக்கு பத்தாயிரமா?
பத்தாயிரமா?